பெருமை மிகுந்த மகனாக அடங்கி தோற்று இருங்கள், தொண்டனாக இருங்கள். அவர் வந்து கூப்பிடட்டும், உலகம் சொல்லட்டும், என்ன ஐயா அன்புமணியை கூப்பிடாமல் என்ன நடத்துகிறீர்கள் என்று எல்லாம் ramadoss மீது பாய வேண்டும். நீங்கள் கூப்பிட்டு அவனை போகாதே இவனை போகாதே என்று சொல்லி பண்ணுவது பெருமை அல்ல. அதனாலே அவர் கோபப்படுகிறார். Anbumani மனைவியார் வென்றிருப்பார். பாஜகவோடு சேர்ந்தது தான் அவர் வெல்ல முடியாமல் போனதற்கு காரணம். ஏனென்றால்
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
திருமாவளவனுக்கு ரெண்டு இடம் வருகிறது, பாமகவுக்கு ரெண்டு இடம் வரவில்லை என்றால் ramadoss வருத்தப்படுவாரா மாட்டாரா? இந்த பாஜக இருக்கிறது, ஒரு பெண் தானாக வந்து நம்முடைய நெஞ்சிலே சாய்கிறாள், நம்முடைய துணை என்றால் அதில் இருக்கிற இன்பம் வேறு. கையை முறுக்கி சாய வைப்பார்கள். அது ஒரு கெட்ட குணம் இந்த பாஜகவில். மகனை மந்திரியாக ஆக்கினார். கோவப்படுகிறார். இவனை முப்பத்தி ஐந்து வயதில் நான் மந்திரியாக ஆக்கிவிட்டேனே என்று கோவப்படுகிறார். எனக்கு ஐயா ராமதாஸோடு எனக்கு ரொம்ப சின்ன வயதிலேயே பழக்கம் உண்டு. அவர் என்னை தொலைபேசியில் அழைத்தார். அழைத்து என்ன கருப்பையா அப்படின்னாரு. எனக்கு மட்டுப்படல, ramadoss பேசுகிறேன்னாரு. ஐயா, பாமக தலைவர் ramadoss ஐயான்னு. என்னப்பா குரல் கூடவா உனக்கு தெரியல அப்படின்னாரு.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் நிறுவனர் தலைவர் திரு pazha karuppaiah அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம். நம்ம எடுத்த அந்த பேட்டி தான், அதாவது தகப்பனிடம் தோக்குறதுல வந்து தவறு இல்லை அப்படிங்கிறத புறநானூறு போன்ற இலக்கியங்களை எல்லாம் சுட்டி காட்டி நம்ம ஒரு பேட்டி எடுத்தோம். அதை இன்று குறிப்பிட்டு ramadoss ஐயா அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது ரொம்ப பெருமைக்குரியதான். ஆமாம் ஆமாம், அன்னைக்கு பேட்டியில் நீ கேட்டால் நான் விளக்கமாக சொன்னேனே.
இப்போ அந்த பேட்டியில நம்ம பேசணும். ஆனா அதற்கு பிறகு நிறைய விவகாரங்கள் அவங்க இரண்டு பேருக்கும் வந்து பிரச்சனைகள் சலசலப்பு இருந்தது. இன்னைக்கு ஐயா அவர்கள் கொடுத்த அந்த பேட்டி மூலமா இது வெடிச்சிருச்சா மோதல்?
ஆமாம், வெடி.
ஏன்னா கண் கலங்குறாரு, பேசும்போது கண் கலங்கி நடந்ததெல்லாம் அப்படியே சொல்றாரு.
ம்
அப்ப அது என்ன ஒரு முடிவுக்கு அவர் வந்துட்டாருன்னு எடுத்துக்கிறதா?
ஆமாம் ஆமாம், அது அவருடைய வன்னியர்களும் சரி தேவர்களும் சரி போர் சமூகம். அதாவது உச்சகட்ட அன்பு உச்சகட்ட பகை ரெண்டும் அவர்களிடம் இருக்கும். உயிரே கொடுப்பார்கள், இல்லாவிட்டால் அவன் துரோகம் செய்து விட்டான் என்று கருதினால் உயிரே எடுத்து விடுவார்கள். ரெண்டும் எனக்கு தெரிய தமிழ்நாட்டில் தென்னாட்டில் உள்ள தேவர் சமூகமும் நம்முடைய வடநாட்டில் வன்னியர்களும் போர் சமூகங்கள். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவார்கள், உச்சகட்டத்திற்கு போவார்கள், துரோகங்களை சகிக்க மாட்டார்கள். மா நம்பியவர்கள் ஏதாவது மாறுபாடாக நடந்து கொண்டால் பொறுக்க மாட்டார்கள். இதெல்லாம் அந்த ஏனென்றால் அந்த நேரிய போர்க்குணமுடைய அன்புக்கு கட்டுப்பட்ட, அது நம்ம இவ்வளவு அன்பு செய்தோம், இவ்வளவு பெருமைப்படுத்தினோம், மகனை மந்திரியாக ஆக்கினோம், அந்த மகன் நம்ம எதிர்க்கிறான் என்றால் அவருக்கு கோபம் வருகிறது.
இல்ல அதான் கேக்குறாரு. இப்ப சமீபத்துல Anbumani அவர்கள் பேசும்போது நான் என்ன தப்பு செஞ்சேன், ஒரே மண்டை குடைச்சலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
இல்லை இல்லை, அது உண்மைதான். Anbumani யும் தகுதியான மனிதர் தான், ஒன்றும் குறைவான மனிதர் இல்லை, மனிதர் குறைவான மனிதர் இல்லை.
இல்லைங்கிறாரு அவரு.
ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு காலத்தில் ramadoss சொன்னார், என்னுடைய குடும்பம் அரசியலில் ஈடுபடாது, நான் அதிகாரத்திற்கு வரமாட்டேன், என்னுடைய குடும்பத்தினரும் வரமாட்டார்கள் என்று சொன்னார். அதிலே இவர் புரண்டு விட்டார் என்று வெகு காலம் இவர் விமர்சிக்கப்பட்டார் ramadoss. நீங்கள் சொன்னீர்களே, அவர் சொன்னது போல் அவர் பதவிக்கு வரவில்லை. அவரே பதவிக்கு வந்திருந்தால் எம்பி ஆகி மத்திய மந்திரி ஆகியிருப்பார். மகனுக்கு பதிலாக அவர் ஆகியிருப்பார் அவருடைய காலத்தில். அவர் வரவில்லை வரவில்லை என்று சொன்னது போல் நின்று விட்டார். ஆனால் மகனை அவர் ஆக்கினார். குடும்பம் வராது என்று சொன்னால் ஆனால் குடும்பம் வந்தது. இப்பொழுது முகுந்தன் வரையில் வந்து கொண்டிருக்கிறது, அது வேறு. மகனை மந்திரியாக ஆக்கினார். கோவப்படுகிறார், இவனை முப்பத்தி ஐந்து வயதில் நான் மந்திரியாக ஆக்கிவிட்டேனே என்று கோவப்படுகிறார். அதற்கு என்ன பெரிய காரணம் என்றால், இவர்கள் ரெண்டு பேருக்கு இடையே பெரிய வேறுபாடு வருவதற்கு காரணமாக இருந்தது கூட்டணியில், பாஜக கூட்டணியில் இறுக்கமாக இருக்கிறார் Anbumani. அதற்கு அவருடைய சொந்த காரணங்கள் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். டெல்லிக்கு போனால் அவர்களோடு பழகினார், இவருக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கின்றன, ஆகவே நாம் நேர்ந்து நிறைவி போக வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதனாலே மல்லு கட்டி இந்த அண்ணாமலை தனி கட்சி வைத்து பாராளுமன்றத்தில் செய்தபோது பாமக தானே உருப்படியான கட்சி அதில் இருந்ததில். ஓபிஎஸ் தினகரன் எல்லாம் இருந்தாலும் ஒன்று ரெண்டு இடங்களிலே நின்றாலும் அவர்களே யாரும் வெல்ல முடியவில்லை. Anbumani மனைவியார் வென்றிருப்பார். பாஜகவோடு சேர்ந்தது தான் அவர் வெல்ல முடியாமல் போனதற்கு காரணம். ஏனென்றால் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் சிறுபான்மையினர் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு அவர்களுக்கு விழுகாமல் போய்விட்டது. இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளில் தான் தோற்க தோற்கிறார் Anbumaniயினுடைய மனைவி. ஆகவே இந்த தப்பு நடக்கக்கூடாது என்பதற்காக ramadoss அதிமுகவோடு சேர விரும்புகிறார். அதிமுகவோடு சேர்வதில் ஒரு நியாயம் இருக்கிறது. என்ன நியாயம் இருக்கிறது என்றால், ramadoss பத்தரை சதவீத ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நெருக்கடி கொடுக்கிற போது தேர்தலுக்கு ரொம்ப முன்னாலே எடப்பாடி அறிவிக்கிறார், பத்தரை சதவீதம் உள்ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு. யார் செய்வார்கள்? அது கோர்ட்டிலே போகிறது, என்னென்னவோ ஆக, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எடப்பாடி எடப்பாடியினுடைய தலைமையே மெய்ப்பிக்கப்பட்டது அதிலே தான் என்று நான் நினைப்பேன். ஏனென்றால் இது போன்ற நெருக்கடியான சமயங்களில் ஆட்சி ஜெயலலிதாவை போல அப்படி ஒரு உறுதியான போக்கும் எம்ஜிஆரை போல செல்வாக்கும் இல்லாதவர்கள் முடிவெடுப்பது என்பது எளிதில்லை. ஏனென்றால் நாம் எடுக்கின்ற முடிவு பக்க விளைவுகளை உண்டாக்கும். ஆனால் தைரியமாக ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பு இந்த முடிவை எடப்பாடி எடுக்கிறார், எடுத்து அறிவிக்கிறார். சரி, ஒரு பெரிய சமூகம், அவர்களும் பெரிய நிலையிலே இல்லை, இந்த சலுகையை கேட்கிறார்கள், கொடுப்போம் என்று தைரியமாக ஒரு முதலமைச்சராக நின்று ஒரு தைரியமான முடிவு, அரசியல் நிலைப்பாடு ஒன்றை எடுத்தது என்பது எடப்பாடியினுடைய வரலாற்றில் சொல்வதற்கு ஒரு பெருமையான காரியம் அது.
இல்ல, அதையே தானே Anbumani விமர்சிச்சாரு.
அதை அது அது இல்லை இல்லை அது இருக்கட்டும். அந்த அதை செய்து முடிந்த பிறகு அரசியல் மாறுகிறது. இன்றைக்கு அது கோர்ட்டிலே கேள்விக்குரியதாக இருக்கிறது என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். செய்வ செய்தாரா என்றால் செய்தார். அதனாலே ramadoss நாம் அதிமுகவோடு சேருவதுதான் முறையானது என்று கருதுகிறார். ரெண்டாவது, இவருடைய கட்சியில் நிற்பதற்கும் அவர்கள் வேண்டிய வசதி செய்து கொடுப்பார்கள் நினைக்கிறார். நினைத்தால் ஆனால் இவர் பாஜகவை விட்டு வரமாட்டேன் என்கிறார்.
அதுதான் இந்த இடத்துல ஒரு அவர் சொன்ன சம்பவத்தை சொல்றேன். ஒரு காலை Anbumani புடிச்சுக்கிட்டாங்க ramadoss காலை, இன்னொரு காலை சௌமியா புடிச்சுக்கிட்டாங்க, அழுகுறாங்க, நீங்க வந்து பாஜக கூட்டணிக்கு தான் நம்ம போகணும், அப்படி இல்லைன்னா எனக்கு வைக்கிற கொல்லியா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் சொன்னாங்க அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு.
அவ்வளவு தூரம் இந்த பாஜக இருக்கிறது கையை முறிக்க, அதாவது ஒரு பெண் தானாக வந்து நம்முடைய நெஞ்சிலே சாய்கிறாள், நம்முடைய துணை என்றால் அதில் இருக்கிற இன்பம் வேறு. கையை முறுக்கி சாய வைப்பார்கள். அது ஒரு கெட்ட குணம் இந்த பாஜகவிடம். தானாக இயல்பாக கனிந்து அந்த அன்பின் ஊற்றத்தில் அப்படியே ஒவ்வொரு கட்சியோடும் சேருகிறவன் என்னை சேர்த்துக்கொள் என்று சொல்லுகிறானே, அதுபோல் ஒரு நிலை ஏற்படுத்துவதில்லை. மத்திய அரசாங்கம் இருக்கிற வரையிலும் தான் இதெல்லாம் நடக்கும். மத்திய அரசாங்கம் இருப்பதனால் கையை முறிக்கிறார்கள், திருகுகிறார்கள், வருகிறாயா வரவில்லையா என்று கேட்கிறார்கள். எவனும் தப்பி போக முடியாது என்ற நிலைப்பாட்டை ஏற்படுத்துகிறார்கள். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கூட இத்தகைய காரியங்களை செய்வதில்லை. ஒப்புக்கொண்டால் சரி, ஒப்புக்கொள்ளாவிட்டால் சரி என்று விட்டு விடுவார்கள். இது அதனுடைய போக்கு. ஆகவே இவருடைய கையை முறுக்கியிருப்பார்கள். Anbumani இந்த பக்கமே சேர வேண்டும் என்று கருதுகிறார். சேர்ந்ததினாலே அவருடைய துணைவியார் எம்பி ஆகவில்லை. இல்லாவிட்டால் அந்த கட்சி ரெண்டு இடங்களை பெறும். திருமாவளவனுக்கு ரெண்டு இடம் வருகிறது, பாமகவுக்கு ரெண்டு இடம் வரவில்லை என்றால் ramadoss வருத்தப்படுவாரா மாட்டாரா? என்ன, இதை விட பெரிய கட்சி, ரொம்ப காலத்து கட்சி, ramadoss சீசன்டு பாலிட்டீஷியன். ஆகவே ரொம்ப அவர் வருத்தப்படுகிறார். மீறி நடந்து விட்டது. நடந்து வென்றிருந்தால் ramadoss சும்மா இருந்திருப்பார். சரி விடு, என்னமோ அவன் அவன் சொன்னதும் சரிதான், இப்போ ஒன்றும் தப்பாக இல்லை.
ஓ, பாஜகல சொல்றீங்க, பாஜகல
மகன் கொள் இல்லை, பாஜகவில் போய் ஒரு மூன்று இடம் வெற்றி பெற்றிருந்தால் Anbumani மனைவியோ மற்றவர்களோ ரெண்டு பேர் ஒரு மூன்று பேர் வெற்றி பெற்றிருந்தால் சரி, நம்ம இந்த கடையில் வாங்குவோம்னு நினச்சா அந்த கடையும் ஒன்றும் தப்பாக இல்லை, நல்ல சமானத்தான் இருக்கும் போல இருக்குது, வெற்றி தானே அடிப்படை என்று ramadoss ஏற்றுக்கொண்டிருப்பார்.
ஆனா அவருடைய அரசியல் அனுபவத்துல ஆஹ்
ஆனால் இவர் சரியாக வர அர அந்த அரசியலில் அதிமுகவோடு தான் இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். ரெண்டாவது பத்தரை சதவீதம் ஒதுக்கீடு கொடுத்த நேரம். ஆகவே அப்படித்தான் கடைசியில் என்ன ஆனது என்றால், எடப்பாடிக்கு வாக்களித்தவர்கள் பாதி வன்னியர்கள். அவர்கள் ramadoss கட்சி இல்லாமலே அவர்கள் எடப்பாடிக்கு வாக்களிப்பதற்கு தயாராகி விட்டார்கள் என்றால் இந்த மனிதன் நம்முடைய சமூகத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டவன் தானே என்று அவர்களில் பாதி பேர் நினைக்கிறார்கள். இன்றைக்கும் ராமதாஸை இது எடப்பாடியை வன்னியர் பகுதியில் தோற்கடிப்பது எளிதில்லை. கவுண்டர் பகுதியை விட வன்னியர் பகுதி தான் வலுவாக இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் நமக்கு செய்தாரே, வேற்று மனிதராக இருந்தாலும் செய்தாரே என்று நினைக்கிறார்கள். இவர் அதற்கு நேர் மாறான முடிவை எடுத்து அங்கே போய் கடைசியிலே தோற்று ரொம்ப மோசமாக போய்விட்டது. இதுதான் இவருடைய சண்டைக்கு அடிப்படை.
சரி, இப்ப அடுத்து என்ன?
இப்போ தலைவராக இவரை ஆக்கிவிட்டார்.
அதுதான்.
இவர் தலைவராக செயல்படுவதிலே அவருக்கு ஒன்றும் மறுப்பு கிடையாது. ஆனால் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையிலே தான் இன்னும் இருக்கிறோம் என்று நினைக்கிறார். எனக்கு தெரிய உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். அக்பர் இருக்கிறார், ரொம்ப வயதுக்கு இருக்கிறார். ஜஹாங்கீர் என்ன இவன் எப்போ இறங்குறது, நான் எப்போ மணிமுடி சூடிக்கொள்கிறது என்று ரொம்ப வருத்தப்படுவாராம். பாருங்க, இந்த மதில் மேலே ஏறி கொண்டு இந்த அக்பர், மதில் என்பது கொஞ்சம் ஒடுக்கமான சுவர் தானே, ரொம்ப தா சாலை மாதிரி இல்லையே, அதில் ஏறி நடந்து வேகமாக போகிறான் அக்பர்.
ம். ஓகே.
இந்த பாருங்க, இந்த மதில் மேலே நடக்கிற வேகத்தை பாருங்க, நான் இளவரசனாகவே சாக வேண்டியதுதான் என்று சொல்லி ஜஹாங்கீர் சொல்வாராம். அதுக்கு அக்பர் வருத்தப்படுவாராம், என்ன நான் அவனுக்கு தானே முடிசூட்ட போகிறேன் சலீமுக்கு, என்ன அவனுக்கு வந்தது என்று சொல்லி வருத்தப்படுவாராம். இதெல்லாம் வரலாற்றிலே இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒன்று சொன்னேன், அதை சொன்னேன், இப்பொழுதும் நான் ஒன்று சொல்லுகிறேன். அந்த எனக்கு ஐயா ராமதாஸோடு எனக்கு ரொம்ப சின்ன வயதிலேயே பழக்கம் உண்டு. அவர் என்னை மிந்தியெல்லாம் ரொம்ப கூப்பிடுவார், ரொம்ப உறவாக இருப்போம். ஆனால் இடையிலே பல ஆண்டுகள் தொடர்பில்லை. அதனாலே அவருடைய எண் என்னிடம் இல்லை. அவர் என்னை தொலைபேசியில் அழைத்தார். அழைத்து என்ன கருப்பையா அப்படின்னாரு. எனக்கு மட்டுப்படல, ராமதாஸ் பேசுகிறேன்னாரு. ஐயா, பாமக தலைவர் ராமதாஸ் ஐயான்னு.
ம்.
என்னப்பா குரல் கூடவா உனக்கு தெரியல அப்படின்னாரு.
ஆ.
என்ன பேசி ரொம்ப காலம் ஆகிவிட்டது. அவருடைய கடைசி நான் எண்கள் என்னிடம் இல்லை. அதனாலே நான் நான் ராமதாஸ் ஐயான்னு நினச்சிக்கின்னு ரொம்ப பணிவோடு அவர்கிட்ட பெருமையாக பேசி கொண்டு இருந்து விட்டு வேறு எவனாவது ஒரு வெட்டி போய் ராமதாஸ் பேசினான்னா, ஐயா நான் இந்த எம்ஜி இந்த சங்கத்திலேருந்து பேசுகிறேன் நான் ரொம்ப அப்படின்னு, ஐயா ராமதாஸ் பாமக தலைவர் தான் என்ன, ஆமாப்பா குரல் கூடவா உனக்கு தெரியலை அப்படின்னாரு.
கலாச்சிருவாங்களோன்னு ஒரு பயம் உங்களுக்கு.
அப்புறம் சொன்னார், நீ பேசுனதை நான் கேட்டேன்ப்பா, நீ பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்பேனா, இதையும் கேட்டேன், ரொம்ப நல்லா பேசியிருந்தேன்.
எப்ப இந்த பேட்டிக்கு அப்புறமா?
இதெல்லாம் இந்த பேட்டிக்கு அப்புறம், உ நீ எடுத்த பேட்டிக்கு அப்புறம், அதுக்கப்புறம் தானே அவர் கேட்குறாரு அதை.
அது நான்
அது கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம் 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 அப்படின்று பேசினார்.
அதான் நம்ம எடுத்த பேட்டியை பார்த்துட்டு உங்கள்கிட்ட பேசியிருக்காரு. ம்.
ரொம்ப நான் சொன்னது அவர் அவர் என்ன அழைக்க வேண்டுமென்றோ அதெல்லாம் நினைத்து சொல்லவில்லை. இயல்பாக நான் அந்த கருத்தை சொன்னேன். ஏனென்றால் முதிர்ந்த அரசியல்வாதி ஒன்று, இன்றைக்கும் காரியங்களை உங்களை செய்ய விடுகிறார். பெரிய யோசனைகள் செய்கின்ற போது தன்னை கலந்து தன்னுடைய முடிவுப்படி எடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நியாயமானது தான்.
அதோடு நீங்கள் மல்லு கட்டி எடுத்த முடிவு பெரிய தற்கொலையாக பாமகவுக்கு முடிந்து விட்டது. ஒருவர் கூட இப்பொழுது பாராளுமன்றத்தில் இல்லை. ஆகவே வெற்றி தராத முடிவை நீங்கள் எடுத்து விட்டீர்கள். வெற்றி தருகின்ற முடிவை அதிமுகவுக்கும் நன்றாக இருந்திருக்கும், பாமகவுக்கும் நன்றாக இருந்திருக்கும். இயற்கையான கூட்டணி அது, நேச்சுரல் அலையன்ஸ். அதை கெடுத்து விட்டாரே என்று அவர் கோபப்படுகிறார். இந்த போ போக்கிலே போனால் இவர் மொத்தமாக டைஅப் வித் பிஜேபி என்ற போக்கிலே அவர் நடந்து கொள்கிறார் என்று கருதித்தான் அவர் அதை மறிக்கிறார். முகுந்தனை கொண்டு வருவதெல்லாம் சாதாரணமானது. என்ன முகுந்தன்?
இல்ல, முகுந்தன் ராஜினாமா பண்ணிட்டாரு. குல தெய்வமாக சும்
இல்லை இல்லை, இந்த முகுந்தனெல்லாம் சும்மா. அதாவது அன்புமணியினுடைய இடத்தை முகுந்தன் பிடிப்பதற்கு வயது இன்னும் ரொம்ப வர வேண்டும். ஒன்று, முகுந்தனை ஒரு பெரிய எதிர்ப்பாக anbumani கருத வேண்டியதில்லை. anbumani இப்பொழுது நன்றாக தயாராகிவிட்டார் என்பதுதான் என்னுடைய எண்ணம். நல்ல தெளிவாக அரசியல் பேசுகிறார், அவருடைய அப்பாவை போலவே பேசுகிறார், எல்லாவற்றையும் தெளிவாக ஆகிவிட்டார். ஆனாலும் கூட நான் சொல்லுகிறேன், நாம் ஏற்கனவே பேசினோம், தகப்பனிடம் தோற்பது தோல்வியாகாது. அதனாலே நீங்கள் நான் தொண்ட தொண்டனாக இருக்க வேண்டும் என்று என் தகப்பனார் விரும்புகிறார். அந்த பதவி அவர் தந்தது தான், தலைவர் பதவி அவர் தந்தது தான், மந்திரி பதவி அவர் தந்தது தான், என்னை தந்ததே அவர் தான். ஆகவே எந்த பெருமையும் இந்த மண்ணில் எனக்கு உண்டு என்றால் அது ஐயா ராமதாஸ் வழியாக, என் தகப்பனார் வழியாக வந்தது தான். ஆகவே நீ வேண்டாம் ஒதுங்கியிரு என்று சொன்னால் என்னை விட சிறப்பாக நடத்த அவரே களத்துக்கு வருகின்ற போது அவர் நடத்தட்டும், நான் தொண்டனாக இருக்கிறேன் என்று நீங்கள் ஒதுங்கியிருங்கள். அது ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தகப்பனிடம் தோற்பது தோல்வியே இல்லை, மாற்றானிடம் தோற்பது தான் தோல்வி. ஸ்டாலினிடம் தோற்கக்கூடாது, மற்றவர்களிடம் தோற்கக்கூடாது. ஆனால் ரா ஐயா ராமதாஸிடம் தோற்பது ஒரு உங்களுக்கு ஒரு தோல்வி இல்லை. அது மீண்டும் கொஞ்ச காலத்திற்கு பிறகு பெரிய நிகழ்ச்சியை ஏற்படுத்தி உங்கள் தகப்பனாரை உருக வைக்கும். இதுதான் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு என்று எனக்கு தெரிந்த அறிவுக்கு ஏற்ப சொன்னேன். அது சரியான முடிவு எப்படி சொல்லியிருக்கான் பார் கருப்பையா என்று சொன்னாராம் அவர் சொன்னார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், வாழ் வரலாற்றிலிருந்து ஒரே ஒரு செய்தியை அன்புமணிக்கு நான் சொல்லுகிறேன். ராஜராஜ சோழன் சிறந்த மன்னன், தமிழுக்கு அடையாளத்தை ஏற்படுத்திய பேரரசு சோழ பேரரசு தான். கரிகால் பெருவிழத்தான், ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் போன்ற மிகச்சிறந்த மன்னர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள், நெறி தவறாத மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். தமிழுக்கு பெருமை ஆயிரம் மன்னர்களால் உண்டு என்றாலும் கூட ஒரு பேரரசை எம்பையர் பில்டிங் என்று சொல்வார்களே, அதை சீனர்கள் வரலாறு முழுவதும் எம்பையர் பில்டிங் தான். அவன் பேரரசாக இல்லாமல் விடமாட்டான், இன்னொரு நாட்டை முழுங்காமல் விடமாட்டான். அதனுடைய ரத்தத்தில் ஊறியது. நம்முடைய ஆட்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. சோழ பேரரசு தான் ஒரே ஒரு பேரரசு தமிழனுக்கு. வடநாட்டில் குப்த பேரரசு, மௌரிய பேரரசு, மொகலாய பேரரசு என்றெல்லாம் இருந்தது. தமிழ்நாட்டுக்கு ஒரே பேரரசு சோழ பேரரசு. இந்த சோழ பேரரசை உண்டாக்கியவன் ராஜராஜ சோழன். நிகரில்லாத மன்னன். நீதி வழங்குவதில், ஆக்கப்பணிகள் செய்வதில், போரிடுவதில், நாட்டை விரித்து தமிழனுடைய நிலத்தை ம க மலேயாவுக்கு கொண்டு சென்று, இலங்கைக்கு சென்று சென்று க லக்கத்தீவுகளுக்கு, லட்சத்தீவுகளுக்கு கொண்டு சென்று, நிக்கோபார் தீவு என்பது நக்காவரம் என்று தமிழிலே சொல்லப்படுகின்ற நிக்கோபார் தீவுகள், அவற்றையெல்லாம் வென்றிருக்கிறார்கள். அவ்வளவு க பெரிய கடலோடிகள், அவ்வளவு பெருமைக்குரியவர் ராஜராஜ சோழன். பெரிய அரசாக ஆக்கி விட்டான். ஆக்கி முடித்து ம தன்னுடைய மகன் ராஜேந்திரனுக்கு அவன் முடிச்சு விட்டுக்கிறான். ராஜேந்திரன் அவனுக்கு மேலே தவி கொண்டு இருக்கிறான். அவன் போய் கங்கையை அடிமைப்படுத்தி, வடநாட்டை அடிமைப்படுத்தி, கங்கையில் இந்த தண்ணீர் எடுத்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு கோயில் கட்டுகிறான். ராஜராஜ சோழன் கட்டிய கோயிலுக்கு பெருவுடையார் கோயில் என்று பெயர். ரொம்ப பெருவுடையான் என்று சிவனுக்கு பெயர். அவன்தான் உடையவன், நம்ம எல்லாம் உடையவன். உயிரினங்கள் உடலற்றவை உயிரற்றவை எல்லாவற்றையும் உடமையாக கொண்டவன். ஆகவே நான் என்ன உனக்கு அடிமையா, நீ என்ன உடைமையா, நான் என்ன சொத்தா? உன்னுடைய ஒரு பெண் கேட்பான், நான் என்ன உனக்கு சொத்தா? I am a property to you, I am equal to you என்று ஒரு பெண் சொல்வது பார். கடவுள் மட்டும்தான் உடையவன், நம்ம எல்லாரும் ப்ராப்பர்ட்டிஸ் தான் கடவுளுக்கு. அப்படி பெருவுடையார் என்று பெயர் வைக்கப்பட்ட அந்த பெரும் சிவனுக்கு பெருங்கோயில் கட்டினான். பெருங்கோயில், பெருங்கோயில் அது. அந்த கோயிலுக்கு பின்னால் இவன் ராஜராஜ சோழன் வென்றதற்கு இன்னும் ஒரு வீசம்பங்கு கூட வென்றிருக்கிறானே தவிர, அதே மாதிரி ஆட்சி, அதே மாதிரி நீதி, அதே மாதிரி நிர்வாகம் எல்லாவற்றிலும் ராஜராஜ சோழனுக்கு ஒரு வீச்சு கூடியிருக்கிறான். ஒரு ஒரு தந்தையை விட ஒரு கைப்பிடியாவது கூடியிருப்பான்.
தந்தையை விட
நான் துல்லிதமாக ஆராய்ந்து சொல்லவில்லை, ஒரு கைப்பிடியாவது கூடியிருப்பான். கங்கையை வடநாட்டை வெற்றி கொண்டு கங்கையில் நீர் எடுத்து கொண்டு வந்து கோயில் கட்டுகிறான். கட்டுகிற போது இவன் தான் கட்டுகிறான். சரி, என் தகப்பன் அஞ்சடி ஆறடி, நான் ஏழடி என்று காட்டலாம். அவன் என்ன செய்கின்றான்? தந்தை கட்டிய கோயிலைப் போலவே ஒரு கோயில் கட்டுகிறான். அதே மாதிரி சுவர், அதே மாதிரி மதில், அதே மாதிரி கோபுரம், அதே மாதிரி சிவன், எல்லாமே அச்செடுத்து அவனுக்கு தகுதியான வாரிசு என்று காட்டுவதற்கு ஒரு கோயில் கட்டுகிறான். கட்டுகிற போது அவனை விட இப்பொழுது பெருஞ்செல்வம் என்னிடம் இருக்கிறது. பெருவுடையார் கோயிலுக்கு பெருவுடையார் கோயிலை கட்டியிருக்கிறான். பெருவுடையார் கோயிலை விட பெரிய கோயிலை கட்டியிருக்கிறான். என்ன தப்பு? என்ன தப்பு செய்யவில்லை. என் தந்தையை விட நான் ஒரு வீசம் பங்கு குறைவு என்று காட்டிக்கொள்ள விரும்புகிறான். அதாவது தான் தன் மனதளவில் ராஜராஜனுக்கு தன்னை நிகரில்லை என்று நினைக்கின்றான்.
வரலாறு வேறாக இருக்கட்டும், ராஜேந்திரன் பெரும் வீரன். ஆகவே அவன் என்ன செய்கிறான், அதை வாழ்க்கையில் காட்டிக் கொள்வதற்காக அவன் கட்டிய கோயிலை விட அடக்கமாக சிறிய கோயிலை அதே மாதிரி கோயிலை கட்டியதன் மூலம் உனக்கு கீழே தான் நான் என்று அவன் வரலாற்றுக்கு ஆயிரம் ஆண்டு தமிழர்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறான். இங்கே அப்படி இன்றைக்கும் ராஜேந்திரனையும் கொண்டாடுகிறோம், ராஜராஜையும் கொண்டாடுகிறோம்.
இன்னைக்கு கொண்டாடுறோம் ராஜ ராஜேந்திர சோழனை.
மிகச்சிறந்த மகனாக ராஜேந்திரன். அதற்கு பின்னாடி வந்தவன்லாம் அப்புறம் சும்மா போயிட்டாங்க. ஒரு நானூறு முந்நூறு ஆண்டுகள் இருந்தது அந்த அரசு. அப்புறம் அந்த குலோத்துங்கன் அவன் இவன் எல்லாரும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசியில் சோழ பேரரசு முற்று பெற்றது பதிமூன்றாம் நூற்றாண்டு. ஆகவே சொல்லுகிறேன், அதை உலகம் வந்து இவர் வீசம் கூடுதலாக கட்டியிருந்தால் தம் தகப்பனை மிஞ்சின மகன்யா என்று சொல்லியிருப்பார்கள். தகப்பனை மிஞ்சிய மகன் என்று உலகம் சொல்லக்கூடாது, தகப்பனுக்கு உட்பட்ட மகன் என்று தான் சொல்ல வேண்டும் என்று ராஜராஜன் கருதினான், ராஜ ராஜேந்திர சோழன் கருதினான். அதனுடைய அடிப்படையாக அதை உலகத்திற்கு சொல்வதற்காக அந்த கோயிலை விட ஒரு பங்கு குறைவாக தன்னுடைய கோயிலை, அதே சிவன் கோயிலை அவன் கட்டிவிட்டு போனான் என்பது அவன் உலகத்திற்கு சொல்ல விரும்பிய செய்தி. என் தகப்பனுக்கு அடுத்த இடத்தில் வைத்து என்னை கொண்டாடுங்கள் என்பதுதான்.
சரி.
இது இது இதுதான் நான் அன்புமணிக்கு சொல்ல விரும்புகின்ற செய்தி. ஆகவே நான் சொல்லுகிறேன், அந்த நிகழ்ச்சி உங்களை அழைக்க வைக்கும் அவரை. ramadoss இல்லாமல் நீங்கள் அந்த கட்சியை நடத்தினால் மூலியாக போய்விடும். எத்தனை மாவட்ட செயலாளர்கள் உங்களிடம் இருந்தாலும் ramadoss இல்லாமல் இந்த கட்சியை நீங்கள் நடத்தினால், நீங்களே என்ன சொல்கிறீர்கள், ராமதாசினுடைய கொள்கையை நான் அதை விட சிறப்பாக நிறைவேற்றுவேன் என்று தானே சொல்கிறீர்கள். அவரை பின்பற்றி நிறைவேற்றுகிறேன் என்று சொல்கிற போது அவரை வைத்து கொண்டு அவரை நீக்கி ஒதுக்கி வைத்து விட்டு அவருடைய கொள்கையை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்வது பெருமையான சொல் அல்ல.
ஆனா இப்ப
அவரை வைத்து கொண்டு அவருக்கு உட்பட்டு செயல்பட்டு பிறகு உங்களுடைய பெருமை தானாக பெருகும். நீங்கள் தகுதியான மகன்தான் என்று நான் கருதுகிறேன். ராமதாஸுக்கு ஏற்ற மகன்தான் anbumani. அதே மாதிரி அறிக்கை அறிக்கை மற்றவற்றையெல்லாம் விடுகிறார். ஆகவே நான் சொல்கிறேன், ராஜேந்திர சோழனை போல நீங்கள் கூடுதலாக மா நாடுகளை வென்றாலும் கூட தகப்பனுக்கு ஒரு படி குறைவாக இருப்பது பெருமையை தவிர சிறுமை இல்லை. தகப்பனிடம் தோற்பதை உலகம் பெருமையாக கருதும், சிறுமையாக கருதாது. ஆகவே அவர் இருக்கின்ற காலம் வரையிலும் அவரை முன்னால் வைத்து அவரை பெருமைப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் நடங்கள். த தொண்டனாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். பத்து நாள் கழித்து அழுது விடுவார் அவர். இப்பொழுதே அழுகிறார். எவ்வளவு வீரமான ஆள் அவர். கண் கலங்குகிறார், கண் கலங்குகிறார்.
கண் கலங்கிட்டார்.
அப்புறம் கூப்பிடப்பா அன்புமணியே என்று அவர் சொல்லுவார். அதனாலே உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ராஜேந்திரன சோழனை போல வரலாற்று ராஜராஜ சோழனுக்கு கட்டுப்பட்ட மகன்தான் நான், அடுத்த நிலையில் உள்ள மகன்தான் என்பதை ஆயிரம் ஆண்டு உலகத்துக்கு சொல்லிவிட்டு போக நினைத்த ராஜேந்திர சோழனைப் போல நீங்களும் ஒரு பெருமை மிகுந்த தந்தைக்கு பெருமை மிகுந்த மகனாக அடங்கி தோற்று இருங்கள், தொண்டனாக இருங்கள். அவர் வந்து கூப்பிடட்டும், உலகம் சொல்லட்டும், என்னையா அன்புமணியை கூப்பிடாமல் என்ன நடத்துகிறீர்கள் என்று எல்லாம் ramadoss மீது பாய வேண்டும். நீங்கள் கூப்பிட்டு அவனை போகாதே இவனை போகாதே என்று சொல்லி பண்ணுவது பெருமை அல்ல. அதனாலே அவர் கோபப்படுகிறார்.
எல்லாவற்றையும் பற்றி சொல்லுகிறார், வெளியே வந்து பேசுகிறார்.
இல்ல எல்லாம் அதுதான். இப்ப எல்லாத்தையும் ஓப்பனா அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். மனம் திறந்து என்ன வீட்டுக்குள்ள நடந்தது, பாட்டில எடுத்து Anbumani வீசினாரு, அவரோட தாயார் மேல பற்றுக்குங்கிற அளவுக்கு உள்ள நடந்த குடும்ப விஷயம் முதற்கொண்டு கட்சி விஷயம் முதற்கொண்டு எல்லாத்தையும் பேசிட்டார்.
ம்
அப்ப அவர் ஒரு முடிவுக்கு வந்து விட்டாரா ramadoss? நீங்க சொல்றது அறிவுரையா இருக்கலாம், ராஜேந்திர சோழனை போல Anbumani இருங்கன்னு.
இல்லை இல்லை நான் ஒன்று, இது நல்ல ஓமை எனக்கு தோன்றியது.
நல்ல கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே நம்ம அதை சொல்லியிருந்தோம், புறநானூறு சொல்லி.
ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி இப்பவும் நீங்க சொல்றீங்க. ஆனா இவ்வளவு சொன்னதற்கு பிறகு ஏதோ ஒரு முடிவோட ramadoss அவர்கள் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அடுத்த கட்டத்துக்கு இந்த கட்சி போற பாதை.
இல்லை இல்லை அதெல்லாம் தகப்பன் நெகிழ்ந்துருவாங்க. நம்முடைய நடவடிக்கையை பொறுத்தது தான் அது. Anbumani இறங்கி நான் தொண்டனாக இருக்கிறேன், பாமகவினுடைய கடைசி தொண்டனாக இருக்கிறேன், முதல் தொண்டனாக கூட கடைசி தொண்டனாக இருக்கிறேன், ராமதாசனுடைய கொள்கையை நான் நிறைவேற்றத்தான் இதில் இருக்கிறேன், அவரே நிறைவேற்றிக் கொள்வார் என்றால் நான் மகிழ்ச்சி பின்தொடர்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னால் கொஞ்ச நாளில் ramadoss நெகிழ்ந்து உடைந்து வா மகனே என்று அழைப்பார். தகப்பனிடம் தோற்பது தோல்வி இல்லை. ஆகவே நீங்கள் இறங்கி போவதன் மூலம் அவர் நெகிழ்ந்து போவார். நீங்கள் இருக இருக அவர் மேலும் இறுகுவாரே தவிர ஒரு காலத்திலும் ஒரு அங்குலம் உங்களிடம் இறங்கி வந்து அவர் நடந்து கொள்வார் என்று எனக்கு நான் படித்தறிந்த ramadoss எனக்கு தெரியவில்லை.
ஆனா இதற்கு பிறகு Anbumani கிட்ட தானே கட்சி வரும்.
இல்லை, வரும், தானாக வரும், தானாக வரும், தானாக வரும். அவருக்கு மேலான சிறந்த ஆள் அதற்குள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது தற்காலிகமாக நடப்பதை நீங்கள் வெல்வதற்கு உங்களுக்கு வழி தெரியவில்லை. நீங்கள் ராமதாஸோடு மோதி நீங்கள் வெல்லவே முடியாது. ராமதாசனுடைய முகம் இல்லாமல் உங்களால் அந்த கட்சியை நடத்த முடியாது. நீங்களே ராமதாசனுடைய கொள்கையை தான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்வீர்கள். ramadoss உயிரோடு இருக்கும்போது ராமதாசனுடைய கொள்கைகளை ramadoss இன்னும் சிறப்பாக சொல்வார் தானே, இன்னும் இன்னும் பல யோசனைகள் அரசியலில் வரும் தானே. ஆகவே நீங்கள் அடங்கி போங்கள், தோற்று விடுங்கள், தகப்பனிடம் தோறுங்கள், தோ தோல்வி அடையுங்கள். அது தோல்வியே அல்ல, அது உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அந்த கட்சி தன்னால் உங்கள் மடியிலே வந்து விழும். ஆனால் நீங்கள் மோதி அந்த கட்சியை எல்லோரையும் தன் கைக்குள் வசப்படுத்தி கொண்டு நடத்த முயல்வீர்களே ஆனால் இங்கே இருப்பவனுக்கு ஐயா இல்லையே என்று தோன்றும், அங்கே இருப்பவனுக்கு மகன் இல்லையே என்று தோன்றும். கடைசியில் கட்சி நாசமாகிவிடும். ஒரு நாற்பது ஆண்டுகள் வன்னியர்களுக்காக போராடிய ஒரு கட்சி கடைசியில் அது தன்னை இழந்து விடுகின்ற நிலைமைதான் ஏற்படும் என்று நான் நினைக்கின்றேன்.
நிறை
ஆகவே யார் இதில் இறங்க வேண்டும் என்ற கேள்விதான் இருக்கிறது. மகன் தகப்பனிடம் தோற்பது தோல்வி அல்ல. ஆகவே மகன் இறங்குவதுதான் சிறந்தது. நம் ராஜேந்திர சோழனை போல Anbumani நடந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் எனக்கு தெரிந்த யோசனையை சொல்வேன். அவர்கள் கோவப்பட்டாலும் சரி.
நன்றி ஐயா உங்களுடைய கருத்துக்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.